இஸ்ரேல் காசா அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 22 மாதமாக இந்த பிரச்சனை அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அல் ஷிஃபா அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் காசால இங்கே தான் வந்து பாதிக்கப்பட்டவங்களாம் அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டல் வெளியே பார்த்தோம்னா ஜேர்னலிஸ்ட், அதாவது பத்திரிகையாளர்கள், ஊடகத்துறையை சார்ந்தவர்கள், அந்த அந்த இட பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான பத்திரிகை துறையை சார்ந்தவர்கள்லாம் வந்து கேம்ப் ஒரு டென்ட் மாதிரி போட்டு இருந்தாங்க. இந்த இடத்த வந்து பார்த்தோம்னா குறிப்பாக aljazeera அப்படிங்கிற ஒரு நியூஸ் சேனல், இவங்க வந்து கடந்த 22 மாதமாகவே இஸ்ரேலில் இந்த காசா இந்த பகுதியில் நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் வந்து லைவாக கவர் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு 28 வயதான ஒரு ஆண் 10 நிருபர், அதாவது அந்த மீடியா சம்மந்தமாக இருக்கக்கூடிய ஒரு நிருபர் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஃபேமஸானவர். அவரோட சேர்த்து ஒரு 5 பேர் வந்து aljazeera பத்திரிகை சேர்ந்தவர்கள் வந்து இங்கே வந்து இந்த இஸ்ரேலுடைய தாக்குதலை, இராணுவ தாக்குதலை இறந்து போயிருக்காங்க. இதுக்கு வந்து ஐநா சபை வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பத்திரிகை துறையை சார்ந்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை உலக அளவில், அதுவும் குறிப்பாக இந்த பகுதியில் இவ்வளோ மோசமாக நடக்குது. கிட்டத்தட்ட 5 பேர் அப்படிங்கிறது aljazeera பத்திரிகையை வந்து சேர்ந்தவங்க. மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா 200க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இதில் வந்து இந்த இஸ்ரேலோட ஏர் ஸ்ட்ரைக்கில் வந்து இறந்துருக்கிறாங்க. இது வந்து ஒரு ரொம்ப மோசமான விஷயம் தான். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த aljazeera யார் அப்படின்னு பார்த்தோம்னா, aljazeera அப்படிங்கிறது நம்ம பிபிசி, ஒரு மிகப்பெரிய ஒரு டைம்ஸ் now, இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பத்திரிகை, ஒரு சேனல். இவங்க வந்து பார்த்தோம்னா வேர்ல்டு வைடில் ஒரு பெரிய, இன்றைக்கும் நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய செட்டாப் பாக்ஸ்லாம் இந்தியாவில் போட்டு பார்த்தோம்னா aljazeera அப்படிங்கிறவங்க நியூஸை கவர் பண்ணுற விதம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட அல் ஜசீராவை சேர்ந்தவர்கள் இவங்க யார், ஏன் வந்து இஸ்ரேல் தாக்கணும்? aljazeera பார்த்தோம் அப்படின்னா கத்தார் நாடு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது கம்ப்ளீட்டாக வந்து இந்த அரபு, அதாவது முஸ்லீம்ஸ் தான் வந்து பெரும்பாலாக வந்து இதை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அரபு நாட்டில் கத்தார் பகுதியில் அவங்க தான் வந்து ஃபண்டு பண்ணுறாங்க, கத்தார் தான். ஸோ அப்படி இயங்கிட்டு இருக்கிற இந்த aljazeera தொடர்ச்சியாக வந்து பார்த்தோம்னா இந்த இஸ்ரேலுக்கு சில விஷயங்கள் வந்து எதிராகவும் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் லைவாக போட்டுட்டு இருந்தாங்க. சரி, இதை இப்படியே விட்டால் ஏதாவது பெரிய இதுவாக ஆகிடும், அதனால் ஏதாவது ஒன்று பண்ணுவோங்கிறதுக்காக இதை பண்ணாங்களா? ஆனால் எப்படி பார்த்தாலுமே பத்திரிகை துறை சார்ந்தவர்கள் வந்து பாதிக்கப்படுறது ரொம்ப ஒரு தவறான ஒரு செயல் தான். ஆல்ரெடி பார்த்தோம்னா ஆப்கானிஸ்தான் தான் வந்து அதிகப்படியாக ஒரு பெரிய அளவில் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் இது மாதிரியான இடங்கள்ல தான் பத்திரிகை துறையை சார்ந்தவர்கள் வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்படுறது, கொலை செய்யப்படுவது இதெல்லாம் வந்து இருந்தது. ஈரானில் கூட பார்த்தோம் அப்படின்னா இந்த கருத்து சுதந்திரத்துக்காக வந்து கொலை செய்கிறது, அவங்கள வந்து ஷார்ட் டெட் பண்ணுறது, சுடுறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தொடர்ச்சியாக வந்து நடந்துக்கிட்டே இருந்தது, கைது பண்ணுறது இதெல்லாம். ஆனால் இது இப்போது காசால ஒரு படி மேலே இந்த இஸ்ரேல் விவகாரத்தில் 22 மாதமாக நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு விஷயத்தில் இப்படி இந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கிறது இது ஒரு ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை, பூகம்பத்தை வந்து அந்த பகுதியில் வந்து கிளப்பியிருக்கு. ஐநாவே இதில் தலையிட்டு இஸ்ரேல் செய்வது இது வந்து சரியில்லை, இது வந்து மீடியா பர்சன்ஸை வந்து எப்படி இவங்க இப்படி பண்ணலாம், அதுவும் அவங்க இருக்கக்கூடிய கேம்பில் டென்ட்டில் கரெக்டாக வந்து இது வெப்பன்ஸை வந்து அடித்து காலி பண்ணுறதுன்றது இதெல்லாம் வந்து ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு செயல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் போயிட்டுருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் இது மாதிரியான ஒரு தாக்குதலை நடத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம் அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்டு இது இன்னும் அடுத்தடுத்து எதை நோக்கி போகும், இந்த இஸ்ரேல் 22 மாதங்களாக வந்து தொடர்ந்துட்டுருக்கு, இது இன்னும் எது அடுத்த கட்டத்தை இன்னும் பெரிய பெரிய பதிலடிகள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த பீஸ், வார் பீஸ் அப்படிங்கிறது இது வந்து நடக்கவே நடக்காது போல் அப்படிங்கிற மாதிரி வந்து போயிட்டுருக்கு அந்த பகுதியில். ஸோ இது என்னதான் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், இதுக்கு என்னதான் முடிவு அப்படிங்கிறத. அண்ட் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது அந்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவிடுங்க. அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.